தேவனுடைய பிள்ளைகளை தேவன் எப்பொழுதுமே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுகிறதுல அவர் ரொம்ப கவனமா இருக்கிற ஒரு நல்ல அப்பா.
तो परमेश्वर अपने बच्चों को जो है बहुत ही संभाल कर ध्यान पूर्वक देखने वाला हमारा अच्छा पिता है वो।
நீங்க உங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சுக்கிறீங்களோ, உங்களை நீங்க எவ்வளவு பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதை விட 1000 மடங்கு அதிகமாகவே தேவன் நம்மை பாதுகாக்கிறார்.
यहाँ देखिए, आप अपने आप को कितना रक्षा करना, कितना सुरक्षा करना, कितना और देखभाल करना आप सोचते हो, उससे भी कई गुना अधिक आपका परमेश्वर आपका रक्षा, आपका देखभाल करता है।
நமக்குள்ள பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்க இருந்து வருது அப்படின்னு தெரியுமா? பயம் அப்படின்னா அது என்ன, ஏன் வருது?
तो हमारे अंदर जो डर आती है वो कहाँ से पैदा होता है और वो क्या है, इसका मूल्य क्या है, तात्पर्य क्या है, आपको पता है?
நம்ம மைண்டுக்கு ஏதாவது ஒரு விஷயம் அதுக்கு சரியா புரியல, இல்ல அதுக்கு சரியான பதில் தெரியல, இல்ல ஒரு புது விஷயம் அதுகிட்ட வருது, ஏற்கனவே அது கேள்வியே படாத, இல்ல அதுக்கு தெரியவே தெரியாத ஒரு விஷயம் திடீர்னு உங்க முன்னாடி வருது அப்படின்னா, உங்களுடைய ஆழ் மனதுக்கு அது என்னன்னு தெரியல அப்படின்னா அது உடனே என்ன பண்ணும்னா, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ராசஸ் பண்ணாது. அது டக்குன்னு அடுத்த வேலை என்ன பண்ணும்னா, அதை பயம்ன்ற எமோஷன்ட்ட தள்ளி விட்டுரும்.
यहाँ देख के आपके मन को जो बात समझ में नहीं आती, जो बात को जानता नहीं है, जो बात को पहले से देखा नहीं है, तो आपके जो मन की गहराई में ये बात अगर नहीं जानता है, तो तुरंत वो क्या करता है, सीधा उसको जो आपके भावना की ओर जो है उसे ढकेल देता है।
அது எந்த உணர்வு கிட்ட அதை கொண்டு போய் கொடுக்கும்னா, பயம் என்கிற ஒரு உணர்வு கிட்ட தான் கொடுக்கும். நீ இப்ப அடுத்து இதை ப்ராசஸ் பண்ணு, என்ன பண்ணணும் அடுத்து அப்படிங்கிறத இந்த எமோஷன் நீ ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த எமோஷன்ட்ட கொடுத்துரும்.
यहाँ देखिए, यहाँ देखिए, सो सीधा क्या करता है, हमारी भावना की और वो जिम्मेदारी जो भावना को दे देता है, और कौन से भावना को देता है, वो जो डर है उस भावना को दे देता है। इसे देखो, इसे क्या करना है तुम, इसमें क्या करना तुम करो बोलकर उसके हाथों में सौंप देता है।
அந்த சப்கான்சியஸ் மைண்ட் எதுக்கு அதை அப்படி பண்ணுது அப்படின்னா, அதுக்கு அது தன்னை அது என்ன நினைக்குது அப்படின்னா, நாம எப்படியாவது பாதுகாக்கணும், எப்படியாவது இந்த சூழ்நிலையில இருந்து உங்களை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்துலதான், அது நல்ல எண்ணத்துலதான் அது செய்யுது. ஏன்னா அது உங்களை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பை அதை எடுத்துக்குது.
यहाँ देखिए, हमारा सबकॉन्शियस जो माइंड है वो क्या करता है, वो सोचता है कि इसे कैसे भी हमें रक्षा करना है, इसे कैसे भी हमें संभालना है, ऐसे अच्छी सोच के द्वारा ही वो अपने काम को पूरा करने मनता है।
அந்த பயங்கிற எமோஷன் ஏன் கொடுக்குதுன்னா, ஒண்ணு ஏ பாரு உனக்கு தெரியலையா, இந்த இடத்துல இருந்து ஓடி போயிரு, இல்ல இந்த இடத்துலயே நீ நிக்காத, இல்ல ஏதாவது ஒண்ணு பயத்துல இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இந்த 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 சுச்சுவேஷன்ல இருந்து நீ எப்படியாவது மீள வெளியே பாரு அப்படின்னு உங்களுக்கு உங்களை செய்ய வைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த உணர்வை வந்து உங்களுக்குள்ள ஏற்படுத்துது.
यहाँ देखिए, वो आपके जो सबकॉन्शियस माइंड है आपको जो वो जो परिस्थिति है, वो परिस्थिति से आपको बचाने मनता है, वो परिस्थिति में कुछ करने मनता है या कुछ कर कर वहां से निकलने मनता है, इसलिए वो ऐसे काम को अंजाम देता है।
ஸோ இப்போ உங்களுக்கு தெரியாத ஒரு ஆளு திடீர்னு உங்களை பார்த்து மார்க்கெட்ல சிரிக்கிறான், உங்களை பார்த்து சிரிக்கிறான், உங்களுக்கு யாருன்னே தெரியாது, அவரு முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, திடீர்னு உங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
यहाँ देखिए, एक व्यक्ति है जो आपको नहीं जानता है, परंतु वो आपको देखकर हंसता है।
ஏன்னா இப்ப நீங்க டக்குன்னு என்ன தோணும்னா, உங்க ஆழ்மனம் உடனே என்ன பண்ணும்னா, இவன் நமக்கு தெரியுமான்னு சொல்லி தேடும், போய் உங்களுடைய புக்கு டைரியில போய் தேடும், இவனை நமக்கு தெரிஞ்சவன் தானா, இவன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான், இவன் யாரு, இவனை நான் எங்கேயாவது பார்த்திருக்கேனா உள்ள போய் உங்களுடைய மெமரியில போய் தேடும். அங்க ஆள் அவன் கிடைக்கலன்னு வைங்களேன்,
यहाँ देखिए, तुरंत आपके अचेतन मन क्या करता है, तुरंत जाकर आपके अचेतन मन जो आपने डायरी में ढूंढता है ये आदमी कौन है, मैं इसे जानता हूँ क्या क्या है, ऐसे वो अपने डायरी में ढूंढता है। वो ढूंढने के बाद अगर कुछ नहीं मिलता है वहां पर तो क्या करता है,
உடனே அது சொல்லும், இந்த இடத்துல இருந்து ஓடிரு. அது வந்து நேரா அந்த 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 விஷயத்த அந்த அதை என்ன பண்ணும்னா பயத்து கையில ஒப்படைச்சிரும். இதுக்கு மேல நீ பாத்துக்க, இவனை பாதுகாக்க வேண்டிய வேலை உனக்கு அப்படின்னு சொல்லி பயத்துக்கிட்ட அனுப்பிடும். பயம் என்ன பண்ணும், இந்த இடத்துல ஒண்ணு நிக்கவே கூடாது, இல்ல அவனை பார்த்து முறை அப்படின்னு சொல்லி என்ன ரியாக்ட் பண்ணணுங்கிறத அதுக்கப்புறம் ஃபியர் டிசைட் பண்ணும். ஃபியர்ல இருந்து நீங்க டிசைட் பண்ணுவீங்க.
यहाँ देखिए, आपके अचेतन मन क्या करता है, तुरंत क्या करता है, उस व्यक्ति के बारे में अगर आपको पता नहीं है कौन है, नहीं जानता है, तो तुरंत क्या करता है, आपकी भावना के आत्मा यानी कि आपके भावना में जो डर है, डर के आत्मा में सौंप देता है। और डर क्या करता है, उस व्यक्ति को अगर जानता है तो वो बात करता है, अगर नहीं है तो वो क्या करता है, वो आदमी को देख के घूरने लगता है या तो वहां से भागने लगता है। ऐसे सारे काम जो है आपके डर की भावना जो है सारे काम को अंजाम देता है।
இதே நீங்க அதே தெரியாத ஆள் வந்து கொஞ்ச நேரம் உங்களை பார்த்து சிரிச்சுட்டே திடீர்னு உங்க பக்கத்துல வரான். பக்கத்துல வந்துட்டு உங்களை பார்த்து சொல்றான், நீங்க வந்து இவங்க தானே அப்படிங்கிறான்.
और वही जो व्यक्ति जो आप नहीं जानते थे, वो व्यक्ति जो है हंसते-हंसते जो है मुस्कुराहट के साथ जो है आपके पास आता है और कहने लगता है, आप तो वही व्यक्ति हो ना? ऐसे जब कहता है उस समय क्या होता है देखिए।
உடனே நீங்க சொல்றீங்க, ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற.
और तुरंत हम ये कहता, हाँ मैं वही हूँ, और ये आपको कैसा पता है? ऐसे हम सवाल करते हैं।
உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நீங்களும் நானும் ஒரே ஸ்கூல்ல தான் 2ஆம் வகுப்பு படிச்சோம். உங்களை நான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஆனா நீங்க அவரை ஞாபகத்திலே வச்சிருக்க மாட்டீங்க. அந்த ஆளு பயங்கர மெமரி புலி போல, புலியா இருப்பாங்க. அவன் சொல்லிடுவான், ஏய் நீ நானும் 2ஆம் வகுப்பு ஒண்ணா படிச்சோமே, உனக்கு தெரியாதா அப்படின்னு. ஓ ஏய் நீ அவன் இல்ல. அப்புறம் மைண்ட் ப்ராசஸ் பண்ணு பாருங்க. முதல்ல அதே ஆளை பார்த்து பயந்த மனம், நாலேஜ் அறிவுன்ற ஒரு விஷயம், அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் வந்த உடனே அந்த ஃபியர் ஜாயா மாறுது பாருங்க ஒரே நொடியில.
यहाँ देखिए तुरंत वो व्यक्ति आता है और बगल आकर कहता है कि अरे क्या तुम मुझे नहीं पहचाने? हम दोनों जो है दूसरी कक्षा में एक साथ पढ़े। तो ऐसा जब कहता है तो अरे उस समय क्या होता है देखिए, आपके जो भीतरी मन जो है वो क्या क्या करता है देखिए, तुरंत क्या अपने आप को बदल देता है। जो पहले आपके भावना में जो डर पैदा, जो डर के हाथों में जाने के बाद जो जो भावना आपके अंदर आई थी वो सब बदल कर अभी जो खुशी की भावना आ जाती है। देखिए जो नॉलेज आपके पास आने के समय वो एक ही चीजों पर जो है दो प्रकार की भावना को आप देख सकते हैं देखिए।
இதை ஏன் உங்களுக்கு இந்த காலை வேளையில சொல்லி கொடுக்கிறேன்னா, ஞானம் என்பது உங்களுடைய எமோஷனோட தொடர்புடையது.
तो ये बात मैं आज के सवेरे के वक्त इन बातों को क्यों आपके सामने रखता हूँ, क्योंकि जो ज्ञान की जो बात है, ये ज्ञान की बात जो है आपके भावना से संबंधित है।
ஞானம் ஒரு மனிதன் அடைய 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 அவன் பயம் என்கிற ஒரு விஷயத்திலிருந்து, அவனுக்கு பயங்கிற ஒரு விஷயத்திலிருந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வெளியே வர ஆரம்பிப்பான். நீங்க நினைக்கலாம், என்ன பாஸ்டர் இது வந்து வேர்ல்ட்லி நாலேஜ் வச்சு தானே பயம் இல்லாம போறது அப்படின்னு. கிடையாது. ஞானம் பெருக பெருக பயமற்றவனாக மாறுவோம்.
यहाँ देखिए एक व्यक्ति के अंदर जब ज्ञान आ जाती है और ज्ञान जब बढ़ने लगती है, उस समय वो व्यक्ति जो है डर से बाहर निकलते हुए जाता है। और आप कह सकते हो ये पास्टर जी ये तो ज्ञान जो है संसारिक समय मिलता है। नहीं नहीं, ऐसा नहीं है। आपको ज्ञान मिलने पर जो है आप भय से बाहर निकलेंगे।
இப்ப நான் வந்து என்னுடைய ஊழியத்தை ஆரம்பிச்ச இடம் பார்த்தீங்கன்னா அந்தமான். முதல்ல நான் ஊழியம் பண்ண இடம் அந்தமான் தான்.
यहाँ देखिए मैं मेरा जो सेवकाई की जो शुरुआत की जो स्थान थी वो अंडमान द्वीप समूह है, वहीं पर मेरा पहला सेवकाई था।
அதாவது என்னுடைய 20 ஆண்டு கால ஊழியத்துல, 20 வருஷம் ஆயிடுச்சு நான் ஊழியத்துக்கு வந்து. இந்த 20 வருஷம் ஊழியத்துல பயம் என்கிற ஒரு விஷயத்தோட தான் எப்பயுமே ஃபைட் பண்ணிட்டே இருந்திருக்கிறேன்.
यहाँ देखिए, मैं सेवकाई में आकर 20 साल हो गया। मैं ये भय के साथ ही जो है अपने कुश्ती लड़ रहा था।
ஏன்னா முதல்ல அந்தமானுக்கு வரும்போது அங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அப்பதான் அந்த சுனாமி வந்த நேரம் அது. அங்க எல்லாரும் போக பயந்துகிட்டு இருந்த ஒரு டைமு. 2004 டிசம்பர்ல சுனாமி வருது. நான் 2005 அக்டோபர்ல அங்க வர்றேன். அப்ப என்னை தடுக்காதவனே கிடையாது. எவனே தெரியாதவன் கூட நான் இங்க மாதிரி போறேன் அப்படின்னு கேட்டா, ஐயோ அங்க போய் போறீங்களா, அதுவே முங்கிட்டு இருக்கு, இன்னைக்கோ நாளைக்கோ என்ன பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றேன். போதீங்க போதீங்க, அங்கதான் செத்துருவீங்க அப்படின்னா.
यहाँ देखिए, मैं 2004 में सुनामी आया था, उस समय की ये बात है। मैं 2004 में सुनामी आया था और 2005 10वां महीना जो मैं अंडमान द्वीप समूह में आया था। वो आने से पहले जो है वहां पर मैं मेरे मुख्य भूमि में जिससे भी मैं अंडमान के बारे में कहता हूँ तो सब वहाँ बोलते अरे तो वो तो डूबने वाला, वहां क्यों जा रहे हैं आप, ऐसे सब डराते थे, जैसे कि वो पास रहकर देखने के जैसे ही मुझे सब बोल रहे थे।
அப்புறம் அந்தமானுக்கு அந்த நேரத்துல வந்து அன்னைக்கு இருந்த சூழல்ல அந்த முடிவு எடுக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு முடிவா தான் இருந்தது. அன்னைக்கு நாங்க வர்றதே வந்து ஒரு பெரிய சவால் நிறைஞ்ச ஒரு அனுபவமா தான் எனக்கு இருந்தது.
यहाँ देखिए, उस परिस्थिति में जो है मैं एक निर्णय लिया था, वो निर्णय जो है बड़े चुनौती थी निर्णय लेने में। मैं एक बड़े चुनौती के साथ ही अपने निर्णय को लिया था मैं उन दिनों में।
அப்போ அந்த ஃபியரோட அந்த எமோஷன்ல அந்த விஸ்டம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா அந்த டெசிஷன் எடுக்க முடியாது பாருங்க.
यहाँ देखिए, वो जो भावना है उस भावना में अगर वो ज्ञान अगर नहीं है तो आप निर्णय को नहीं ले पाएंगे।
ஞான்.
देखिए वहां।
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அங்கேருந்து வந்தோம். அப்புறம் அடுத்தது அங்கேருந்து ராஜஸ்தான் போறேன். ராஜஸ்தான் போகணும்னு நினைக்கிறப்ப இங்க லைஃப் நல்லா செட்டில்டு ஆயிடுச்சு. இங்க லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செட்டில்டான லைஃபுக்குள்ள வந்துட்டேன். வந்த பிறகு திருப்பி ஜீரோ, ஒண்ணுமே இல்லாத ஒரு இடத்துக்கு மறுபடியும் போய் மறுபடியும் ஆரம்பிக்கணும், ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை.
यहाँ देखिए, फिर उसके बाद जो अंडमान से जो मैं राजस्थान की ओर गया, जब अंडमान से मैं राजस्थान की ओर जाने के समय जो है मेरा लाइफ एकदम सेटल्ड था। उस लाइफ को छोड़ कर कर मैं जब राजस्थान में गया, वहां जाने पर जो है मेरे जीवन को जो फिर से मुझे शून्य से ही शुरू करना पड़ा।
அப்ப முதல்லயாவது நான் தனி ஆளு, இப்ப என்னைய நம்பி 3 ஜீவன் இருக்கு என் பின்னாடி வால் மாதிரி.
यहाँ देखिए, मैं जब अंडमान गया था उस समय मैं अकेला व्यक्ति था, परंतु मैं जब राजस्थान की ओर गया था उस समय मेरे पीछे 3 लोग थे जो मेरे धूम के समान थे।
ஸோ அப்ப ஒரு ஃபேமிலியோட ஒரு புது இடத்துல போய் அங்க இருந்து அந்த மக்கள் எப்படி, அப்பெல்லாம் வந்து ராஜஸ்தான் வந்து ரொம்ப ட்ரை ஃபீல்டுன்னு தான் நான் பார்த்தது. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸோட சர்ச்சுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். 5 பேர் 10 பேர். என் ஃப்ரெண்டு சொல்லுவான், நான் இங்க 8 வருஷமா இருக்கேன். போனா பாத்தீங்கன்னா 5 பேர் உட்காந்துருப்பாங்க, இல்லைன்னா ஒரு 10 பேருக்குள்ளதான் உட்காந்துருப்பாங்களே. என்னடா அது 7 வருஷமா ஊழியம் செய்யறேங்கிறான், என்னடான்ற மாதிரிதான் எனக்கே ஃபீல் ஆகும் நான் போறப்பெல்லாம்.
यहाँ देखिए, राजस्थान उस समय जो है एक मरुभूमि था। उस समय कई मेरा दोस्त लोग जो सेवकाई में थे वहां पर, वो लोग कहते थे मैं 20 साल से सेवकाई करता हूँ, मैं 25 साल से सेवकाई करता हूँ, ऐसे कहते थे। परंतु वहां जाकर देखने पर जो है उनके कलीसिया में 4 लोग या 5 लोग ही रहते थे। मैं मेरे मन में ये सोचता था ये तो 20 साल 25 साल से सेवकाई कर रहा है बोलता है, परंतु इसके पास 4 या 5 ही लोग हैं, ऐसे मैं सोचता था।
நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க தேவனுடைய சித்தம்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, the will of காட்னு ஒண்ணு இருக்கு பாருங்களேன். அந்த will of காட நம்ம சரியா புரிஞ்சு அதை அடையணும்னா ஞானம் உள்ளவர்களாலதான் அது முடியும். விஸ்டம் அட்டைன் பண்ணவங்களாலதான் will of காடையே கண்டுபிடிக்க முடியும்.
यहाँ देखिए, मैं एक बात आपको कहना चाहता हूँ, जो परमेश्वर के प्रति जो ज्ञान है, इस ज्ञान जो जिस व्यक्ति के पास है वही जो है परमेश्वर के वो will of God क्या है ये पता कर सकते हैं, वो जानकारी प्राप्त कर सकते हैं।
இல்லைன்னா உங்களை வந்து உங்க சப்கான்சியஸ் தான் உள்ள இருந்து ஃபியர்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஆக்டிவேட் பண்ணி உங்க லைஃப நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க நல்லா ஜெபம் பண்ணுவீங்க, நல்லா ஆண்டவரே இதை செய்யணுமா அதை செய்யணுமான்லாம் கேட்பீங்க. ஆனா கடைசியில முடிவு எங்க இருந்து தான் எடுப்பீங்கன்னா உங்க சப்கான்சியஸ் சொல்றதான் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா அது வந்து டைட், ஏய் பாருடா தேவையில்லாத வேலையில எல்லாம் போய் மாட்டிக்காதடா, எதுக்குடா இந்த ரிஸ்க் எடுக்கிற, எதுக்குடா அந்த ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு நம்மளை எப்பயுமே கொட்டிக்கிட்டே இருக்கு நோக்கு நோக்குன்னு.
यहाँ देखिए, एक बात मैं आपको कहना चाहता हूँ, अगर will of God आपके अंदर नहीं है तो आप जो है आपके सबकॉन्शियस माइंड के अंदर से सारे निर्णय को लेंगे। ये देखिए, आप डरते हुए वो आपका सबकॉन्शियस माइंड बोला अरे देखो वो नहीं करो, ये नहीं करो, ये तो फंस जाएगा। आप जो है रिस्क कभी नहीं लेंगे। आप जो है आपके will of God को नहीं जानने के कारण कभी रिस्क नहीं लेंगे आप।
ஃபெய்த் அப்படின்னாலே, ஃபெய்த் அப்படின்ற ஒரு விஷயமே உங்க சப்கான்சியஸ் பிலீஃப் சிஸ்டத்துக்கு நீங்க உங்க ஆழ்மனம் எதை ஒரு விஷயத்தை வந்து இப்படித்தான் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோ அதை இல்லடா அப்படின்னு உடைக்கிறதுக்கு பேர் தான் ஃபெய்த்து.
जो विश्वास की जो बात है, ये विश्वास की बात क्या है पहले आप समझिए। आपके जो सबकॉन्शियस माइंड में जो जानकारी है उसको तोड़ना ही जो है विश्वास है।
உங்க சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லும், ஏ இதை இப்படி பண்ண நீ விளங்காம தான் போயிருவ அப்படின்னு சொல்லும். ஆனா உங்களுடைய ஞானம் அடைந்த ஒரு மனிதன், தேவனை நம்புகிற மனிதன், தேவ சித்தத்தை எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் செய்யறதுக்கு தன்னை வந்து முன்னோக்கி ஓடுவதற்கு போய்கிட்டே தான் இருப்பான். அவன் என்னைக்குமே பேக்ல வரவே மாட்டான்.
यहाँ देखिए, जो परमेश्वर पर भरोसा रखता है वो व्यक्ति जो है उसके सबकॉन्शियस माइंड की बातों पर नहीं आएगा। उसका सबकॉन्शियस माइंड कहेगा, अरे ये नहीं करो, वो नहीं करो, ए फंस जाएगा तू, अरे तू गिर जाएगा, ऐसी ऐसे सारे बातों को कहेगा। वो व्यक्ति अपने सबकॉन्शियस माइंड की बातों को नहीं सुनेगा। जो परमेश्वर का ज्ञान जिसके अंदर है वो will of God की ओर दौड़ेगा।
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப்ல எடுத்த முடிவுகள் எல்லாம் சொல்றேன். அது ஏன் இதை சொல்றேன்னா, ஃபியர் நம்ம சப்கான்சியஸ் மைண்டை வந்து ஃபியர் கைட் பண்ணிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நீங்க விஸ்டம்ன்ற ஒரு விஷயத்துல இருந்து எதையுமே நீங்க ஆக்டிவேட்டே பண்ண முடியாது. நீங்க விஸ்டம் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா, நீங்க விஸ்டம்குள்ள மூவ் பண்றீங்கன்னா உங்களுடைய சப்கான்சியஸ் உடைய அந்த ஃபியர் இருக்கு பாருங்களேன், பயங்கள் இருக்கு பாருங்க, அதை முதல்ல அப்படியே சுக்குநூறா உடைக்கும். அதான் ஞானம்.
यहाँ देखिए, मैं एक बात आपको कहना चाहता हूँ, आपके जो सबकॉन्शियस माइंड जो है उनकी बातों की और अपने मन को नहीं लगाएंगे। अगर आपके अंदर ज्ञान अगर होगा तो आप क्या करेंगे, सबकॉन्शियस माइंड की और अपने ध्यान को नहीं लगाएंगे, आपके ज्ञान की और अपने मन को लगाएंगे। और आपके ज्ञान की और अपने मन लगाने के कारण जो है will of God को आप पूरा करोगे।
ஸோ உங்க கண்ணால பாக்குறது, நீங்க காதால கேட்கறது, இதெல்லாம் நீங்க வந்து எடுத்துக்கவே மாட்டீங்க. என் தேவன் இதுக்கெல்லாம் மேல பெரியவர்ரா அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பீங்க.
यहाँ देखिए, अपनी आंखों से जो देखते हो, जो कान से जो सुनते हो, इन बातों पर अपने मन को नहीं लगाओगे। अरे ये सब मैं जानता हूँ बोलकर आप उसको छोड़कर आप आगे निकल के चले जाएंगे।
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லைஃப்ல எடுத்த பெரிய டெசிஷன் என்னன்னா, நான் வந்து முதல்ல வந்து ஒரு ஸ்தாபனத்தோட இணைஞ்சு ஊழியம் செஞ்சுட்டு இருந்தேன். அதுல இருந்து வெளியே வரணுங்கிற ஒரு டெசிஷன்.
यहाँ देखिए, उसके बाद मेरे जीवन में जो है एक सबसे बड़ा निर्णय को मैंने लिया है। वो निर्णय क्या है, पहले मैं एक संस्था के साथ जुड़कर अपने काम को पूरा कर रहा था। उसके बाद मैंने निर्णय ली कि उस संस्था को छोड़कर मैं बाहर निकलकर सेवकाई करूं।
நான் அதுல இருந்து வெளியே வர்றதுங்கிறது ஒரு பெரிய தீர்மானம். ஆனா அதை ஒரே நொடியில எடுத்தேன். எத்தனையோ முறை என்னைய மீட்டிங்ல அழைச்சாங்க, வந்து பேசுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு வந்து சொல்லுங்க, அதை செட்ரேட் பண்ணிடுவோம், அதை இது பண்ணிடுவோம், நீங்க வாங்க வந்து பேசுங்கன்னு சொல்லி எத்தனையோ முறை மெசேஜ் அனுப்புனாங்க. பட்டு நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பா அப்புறம் நான் திருப்பி உள்ளதான் இருக்கணும். அதனாலேயே நான் அந்த மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணல. ஸோ அது ஒரு பெரிய தீர்மானம் பாருங்க. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம எப்பயுமே யாரையோ ஒருத்தரை சார்ந்து வாழ்ந்தே பழகிட்டோம். எனக்கு ஊழியம்னு நான் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து ஒரு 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 பெரிய ஒரு ஸ்தாபனம், ஒரு பெரிய ஒரு இது, நம்ம பின்னாடி ஒரு பெரிய நபர் ஒருத்தர் இருப்பாரு, நிழல், அவரோட நிழல்ல நம்ம இருக்கோம். இப்படி ஒரு பிம்பத்துக்குள்ளேயே இருந்து ஊழியம் செஞ்சுட்டு திடீர்னு அதுல இருந்து வெளியே வந்து தனியா நிக்கிறேன். அதுவும் எங்க நிக்கிறேன்? பதான்கோட்ல வந்து நிக்கிறேன், ராஜஸ்தான்ல இல்ல, பதான்கோட்ல இருக்கேன். ஏன்னா ஒரு பெரிய தீர்மானம் பாருங்க. ஏன் இதை சொல்றேன்னா, if you have a fear in your subconscious mind, you cannot walk in the will of God.
मैं एक बड़ा संस्था में था, मुझे मेरे पीछे बहुत बड़ा लोग है, ऐसे कल्पना के दुनिया में मैं था। मेरे पीछे इतना बड़ा संस्था, इतने बड़े लोग, इतना बड़ा झुंड है, ऐसे बहुत सारे कल्पना था। इस सारे बातों को छोड़कर मैं जब बाहर आया उस समय मैं राजस्थान में नहीं था, बल्कि मैं पठानकोट में था। और उस समय मैं ये सारे बात इसलिए मैं कहना चाहता हूँ कि परमेश्वर के प्रति ज्ञान, परमेश्वर के प्रति ज्ञान आपके अंदर जब आ जाता है उस समय आप will of God की ओर अपने ध्यान को देते हो।
So அதுக்கப்புறம் அங்க பட்டான்கோட்ல இருந்தோம். பட்டான்கோட்ல இருந்து அங்க ஊழியம் செய்தோம்.
तो उसके बाद हम पठानकोट में थे और पठानकोट में अपनी सेवकाई को हम कर रहे थे।
எனக்கு ஒண்ணு நல்லா தெரியும், நான் எனக்குள்ள ஆண்டவர் வந்து ஒரு நியூ வைனை கொடுத்துட்டு இருக்காரு, புதிய திராட்சை ரசத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த புதிய திராட்சை ரசத்தை நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு எத்தனை காலம் தான் பேசுறது? நான் ஏன் அந்த ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா, ஸ்ட்ராங்கா வெளியே வரணுங்கிற நிர்ணயம் ஏன் எடுத்தேன்னா இதான் காரணம்.
यहाँ देखिए, यहाँ देखिए, उसके बाद मैं संस्था को छोड़कर मैं आ गया। उसके बाद मुझे ये पता नहीं थी मुझे फाइनेंशियली कौन मुझे सपोर्ट करेगा, इतने दिन जो सपोर्ट कर रहा था उन लोग भी सपोर्ट करेंगे या नहीं करेंगे, ये कुछ मुझे पता नहीं था। परंतु मुझे एक बात अच्छी तरह से पता था, परमेश्वर मुझे जो नया नया द्राक्षरस मुझे दे रहा है, ये नए द्राक्षरस को मैं चुप चुप कर कैसे सबको बताऊं, इसलिए मुझे छोड़ना पड़ा। इसलिए मुझे छोड़कर मैं नया द्राक्षरस जो मुझे परमेश्वर दे रहा था सबों को बांटने के लिए मैं संस्था को छोड़कर बाहर आया।
ஏன்னா அதுக்குள்ள இருந்தா அவங்களுடைய ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் நம்ம பேசணும். அந்த கட்டமைப்புக்குள்ளெல்லாம் நம்ம வாய் நிக்காது. ஏன்னா இந்த நாக்கு ஸ்தாபனத்துக்கு எழுதி கொடுக்கல, இது வந்து இந்த பரிசுத்த வேதத்துல என்ன எனக்கு ஆவியானவர் எனக்குள்ள நியூ வைனை ஊத்துறாரோ அதை பேசுறதுக்கு தான் என் நாக்கு இருக்கே தவிர, நான் வந்து ஒரு சட்டத்தை எழுதி கொடுத்து இதைத்தான் நீ பேசணும்னா அப்படிலாம் பேச முடியாது பாருங்க.
यहाँ देखिए, क्योंकि मेरा जो जीभ है ये जो है मैं संस्था के अधीन नहीं करना चाहता, और मैं ये जीभ जो परमेश्वर के अधीन है, ये जीभ जो है जो पवित्र शास्त्र में जो बात लिखा हुआ है, जो पवित्र आत्मा मुझे सिखाता है, उसी बात को ये जीभ बोल सकता है।
ஏன் இதை சொல்றேன்னா, ஞானம் அடைந்தால் மட்டும்தான் உங்களால தேவனுக்கென்று தீர்மானங்கள் எடுக்க முடியும். அதாவது இதான் ரைட்டு, இதான் கரெக்ட், இதான் கரெக்ட்னா நான் இதுல நிக்கிறேன். அதுக்கு வந்து you need a wisdom. அதுக்கு விஸ்டம் என்னன்னா, விஸ்டம் வந்து தைரியத்தோட சேர்ந்தது பாருங்க. தைரியம்ன்ற உணர்வோட தான் ஞானம் சேர்ந்திருக்கும். ஞானம் எங்க இருக்கோ அங்க தைரியம் இருக்கும். பயம் எங்க இருக்கோ அங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது பாருங்க. ஞானம் இல்லாம இருக்கும்.
यहाँ देखिए, जहां पर ज्ञान है वहीं पर जो है हिम्मत होगी, क्योंकि ज्ञान जो हिम्मत से संबंधित है, तो ज्ञान होने पर ही जो है आप डिसीजन, जो निर्णय को लेते हो सही निर्णय को आप ले सकते हैं। आपके पास अगर ज्ञान नहीं है, आप सही निर्णय को नहीं ले सकते हैं और विजडम ऑफ गॉड के काम को आप नहीं कर सकते हैं।
ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னா பட்டான்கோட்ல இருந்தோம். ஆண்டவர் பேசினாரு. திடீர்னு ஒரு நாள் ஆண்டவர் என் பிள்ளைங்களை கொண்டு போய் விட போனேன். ஆண்டவர் பேசுறாரு, இந்த வீட்டை கால் போகணும் அப்படின்ட்டு எனக்கு தெளிவா தெரியுது.
तो मैं पठानकोट में था, अचानक एक दिन मेरे बच्चों को ले जाकर छोड़ने के लिए मैं जा रहा था। उस समय अचानक परमेश्वर मुझसे बातें की, तुम्हें इस घर को खाली करना है और तुमको यहाँ से निकलना है। ऐसे परमेश्वर ने मुझसे बातें किया।
ஸோ வித்தின் ஒரு 10 நாளைக்குள்ள இங்க வந்து சேர்ந்தாச்சு.
अगला 10 दिन के अंदर जो है हम सीधा जो है हिमाचल आ गए।
ஏன் இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லி தரேன் அப்படின்னா, இங்க பாருங்க, நான் எவ்வளவு ஞானமா இருக்கேன்றது இல்ல, லைஃப்ல எப்படி இந்த விஸ்டமை ப்ராசஸ் பண்ணி விஸ்டம் என்ன செய்யுது ஒரு மனிதனை, எப்படி அந்த டெசிஷன் மேக்கிங்லயும் உங்களுடைய தீர்மானங்களை எடுக்கிறதுலயும் பயம்ன்றதையும் உங்க தீர்மானத்தை எடுக்கிற இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணும் உங்க லைஃப்ல. அந்த இடத்துல நீங்க எப்படி தேவ சத்தம் இதுதான் அப்படின்னு எப்படி தீர்மானிக்க முடியும்னா, எந்த மனுஷனால அந்த பயங்கர உணர்வை வந்து உடைக்க முடியுமோ அவன்தான் தெளிவாக தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் சித்தத்தை செய்ய முடியும். இல்லைன்னா தேவ சித்தம் நினைச்சு நீங்களே ஒன்ன பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான் சாகுற வரைக்கும்.
यहाँ देखिए, ये तमाम बातें मैं क्यों आपके सामने रखना चाहता हूँ, बता रहा हूँ, क्योंकि आपको जो है ये ज्ञान की बातें आपको पता होना चाहिए। ज्ञान जिसके अंदर है वो डर को जो है तोड़कर बाहर निकलेगा। जो व्यक्ति के पास ज्ञान है वो डर के अधीन में नहीं रहेगा, डर के तोड़ेगा और उससे आगे निकल कर जाएगा।
ஸோ உங்களுடைய எமோஷன்ல பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்க பார்க்கணும்னா you need to attain the wisdom of God. So உங்க எமோஷன்ஸ் வந்து அப்பதான் எதை பழகும்னா, எல்லாத்தையுமே வந்து இந்த செவி வழியா கேட்கறது, கண்ணுல பாக்குறது, இந்த எமோஷன்ஸ் சொல்லுது பாருங்களேன், இங்க இருந்து பார்த்து சொல்லுது பாருங்களேன், ஏ இதுதான்டா பாதுகாப்பான லைஃப், இதை விட்டுட்டு வெளில போறாரா அப்படின்னு எப்பயுமே உங்களை பாதுகாக்கணும்ன்ற நல்லெண்ணத்துலதான் உங்க சப்கான்சியஸ் அதை செய்யுது. நீங்க கெட்டு போகணும்னு இல்ல. ஆனா என்ன பண்றது, தேவனுடைய சத்தம்னு ஒண்ணு இருக்கு பாருங்களேன், அது இதுக்கு அகைன்ஸ்டா இருக்கும். இது பாதுகாக்கணும்னு நினைக்கும். ஆனா அது என்ன செய்யும்னா, தேவனுடைய சத்தம் இல்ல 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 நான் உன்னை சொல்றேன் அதை செய் நீ அப்படின்னு சொல்ல செய்ய சொல்லும். அதை செய்யறதுக்கு தேவை தைரியம் என்கிற ஞானம். தைரியமே ஒரு ஞானம் சார்ந்த விஷயம்.
यहाँ देखिए, परमेश्वर के विजडम को करने के लिए जो है आपको डर को तोड़कर बाहर निकलना है। यहाँ देखिए, आपको जो डर जो है आपको दबा के रखेगा, नहीं नहीं ये मत करो, ये इससे नुकसान हो जाए, यहाँ मत जाना, इसमें कुछ नुकसान हो जाए, ऐसे डर आपको दबा के वहीं रख देगा। इसलिए आपको जो है डर को तोड़ना है। तोड़ने पर ही जो परमेश्वर के विजडम में जाकर आपको काम कर सकते हैं। परमेश्वर जो डर को तोड़ने के लिए जो है आपको ज्ञान जो सहायता करता है। आपके अंदर जब ज्ञान है तो ज्ञान जो आपको हिम्मत देता है डर को तोड़कर आगे निकलने के लिए, ताकि आप परमेश्वर के विजडम को पूरा करें।
ஏங்க, எந்த ஒரு ஆவிக்குரிய லெவலுக்குள்ள நீங்க வரணும்னாலுமே தைரியம் என்கிற ஞானம் ரொம்ப அவசியம். தைரியமே இல்லை அப்படின்னா நீங்க ஆவிக்குரிய உலகத்துக்குள்ள ஆவிக்குரிய விஷயத்துல ரொம்ப டீப்பா வர முடியாது, வர மாட்டீங்க. முதல்ல எப்படித்தான் பிடிச்சி இழுத்தாலும் விடுங்க விடுங்க நான் வர மாட்டேன். ஏன்னா ஐம்புலன்களுக்குள் கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறவர்களாலே ஆவிக்குரிய எந்த ஒரு ரகசியத்தையும் அடைய முடியாது.
यहाँ देखिए, पहले मैं एक बात कहता हूं, अगर आत्मिक दुनिया में आपको जाना है तो आपको पहले हिम्मत चाहिए। जिस व्यक्ति के अंदर हिम्मत नहीं है वो आत्मिक दुनिया में नहीं जा सकता है। वो पांच इंद्रियों के बातों में ही, पांच इंद्रियों के अंदर ही रहेगा। जो सुनता है, जो देखता है उसी के अंदर रहेगा, परंतु वो हिम्मत के साथ आत्मिक दुनिया में दाखिल नहीं कर सकेगा वो।